வருதுண்ணா, சரியான மீன் வருதுண்ணா. தூக்குண்ணா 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 தூக்குண்ணா. அப்போ அவ்வளோதானே. பா, எல்லாம் போயிடுச்சு. வருது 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 வருது. இங்கே பாருங்கள், இவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா செம்ம மீன் ஏறி எகிரி வந்துட்டுருக்கு. இவ்வளோ மீன் வந்துட்டுருக்கு. அந்த மீனை பார்த்தீங்கன்னா இங்கே கீழே நாலு பேர் புடவையை வச்சு பிடிச்சிட்டு இருக்காங்க. வெறும் புடவையை மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொசுவில் ரெடி பண்ணிட்டாங்க. போய் பார்க்கலாம் வாங்க, கிட்ட போயிட்டு எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏற்றுக்கிட்டியா? ஆமாம், வேணுமாண்ணே?
பா, எல்லாம் போயிடுச்சு. ஒரே
கொட்டு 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 வருது பாரு, வருது வருது பாரு. அது வரப்ப இதுன்னு ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
ஏ பார்த்து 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 வருது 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 வருது. இந்த மீன்லாம் வந்துட்டு இருக்கு அழகா.
ஐயோ, கொண்டு வந்து ஐயா மேலே மேலே போடும். அதோட
அப்படியே கொட்டிக்க, அப்படியே
இதே சுட்டுறா, அப்படி இப்படி சுட்டுறா. ஆ, அப்படி சுட்டுனா தான் அவங்க கொண்டு வந்துருவாங்க. இங்கே கொண்டு
வரட்டு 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 வரட்டு.
இது வேற கிளறுறா, இது வேற கிளறுறா. இது மட்டும் ஆ
வரட்டு வரட்டு வரட்டு. திரும்ப
பா, சரியான மீன் வருதுண்ணா, சரியான மீன் வருதுண்ணா. தூக்குண்ணா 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 தூக்குண்ணா. அப்போ அவ்வளோதானே. பா,
சின்ன ஜாலிக்காக எடுக்கிறீங்களா இல்லை
யூடியூப்ல போகிறதுக்காக ஐயா? ஆ, வருது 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 வருது. தூக்கு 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 தூக்குங்க தூக்கு. இதில் கொஞ்சம் கம்மி தான்.
புடவை கிழிஞ்சிச்சு.
வருதுண்ணா வருதுண்ணா வருதுண்ணா. செக்கன சரியான மீன் வருதுண்ணா.
ஓகே.
அடுத்து வருது, அடுத்து வருது.
வந்து வந்து
கொட்டு கொட்டு கொட்டு. வாட்டு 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 வாட்டு.
வரட்டு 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 வரட்டு
எல்லாம் அந்த பக்கம் ஒதுங்கி.
தூக்கா
தூக்கு தூக்கு தூக்கு. அவ்வளோதான்.
தூக்கா இந்த ஓத்துறா ஓத்துறா. ஆ சாப்பிடணும்.
ஆ எந்திரி வந்தாலே போதுண்ணே. கொடுங்க. ம்
போற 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 அப்படியே போறா.
அடுத்து அடுத்து
செல்ல எடுத்துடா, செல்ல எடுத்துடா.
அந்த வேஷ்டி கரெக்டாக இருக்கும். சரி, இதுக்கு நேரம் அந்தாண்ட போய் எடுத்துட்டு வந்துட்டா.
இது அது வேஸ்ட் எல்லாம் செட் ஆகாது.
பா ரோஸ் வர நம்பர் தான்.
அந்த கும்பலை வரட்டுண்ணா. இங்கே வந்து வரதானே கெளுத்தி பின்னாடி கெளுத்துண்ணா, சரையை கெளுத்துண்ணா. என்ன கெளுத்தி ஏறுதுண்ணா. வா, ஒரு மூட்டை பிடிச்சலாம் அன்னைக்கு. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி உங்கள் காலுக்கு பின்னாடி ஃபுல்லாக கெளுத்துண்ணா. போடுங்க.
இப்படி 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 பரட்டிக்க. அப்படி அப்படி வராதே.
கரெக்டா கரெக்டா
ஏய்
உன் வித்தியாசமே மயிறு பெரிய வித்தியாசமா தானே இருக்கும். வைக்க வருதுனாயா
போடு.
பிரிச்சியா?
பா, வெறும் கிளிருண்ணா.
ஏ கையால வைக்காத, கையால அதுங்காத.
என்ன கை கை
ஆ ஆ வை. போடு போடு போடு
விடு விடு விடு. உள்ள இப்படி சூப்பராக இருக்கிற போடுப்பா. சூப்பராக இருக்கிற
அவ்வளோதான். ஏன் எவ்வளோ மீன் எகிரி வந்துட்டு இருக்கு பாருங்க.
குடம் மட்டும் இன்னொரு குடம் நினைச்சுக்க.
எகிரி போயிட்டே இருக்கு.
குடல
பைய எடுத்துட்டு போ, பைய எடுத்துட்டு வர சொன்னேன்.
கையை சொல்லுதா?
என்ன பின்னாடி பாருங்கண்ணா, பின்னாடி பாருங்க. அங்கே பாருங்க எவ்வளோ மீன் வந்துட்டு.
வரட்டும் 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 வரட்டும்.
நீ ஒரு குடம் காலை வச்சுக்க.
அது கழுது
அவ்வளோதானே.
நாட்டு நாட்டு
அது அவ்வளோதான்டா. இது மட்டும் இப்போ இப்போ இன்னொரு மூணு வச்சு வச்சுக்க, கழுது பூரா வந்துடும்.
நீ காலில் வச்சுக்க. அவ தம்பி வச்சிருக்க மாதிரி.
ம் ம் போடுப்பா. வச்சு வாம்பா.
ஏன்
வரத்தான் வரும். அப்படியே கையில் வச்சு போடுறான்.
இந்த காலில் காலில் வச்சு.
அப்படியே அப்படியே கையில். ஆ அப்படியே அப்படியே விட்றான். அப்படியே
காலில் வச்சுக்க, கையில் வச்சு சட்டை காலில் வச்சுக்க.
அப்படியே அப்படியே வச்சு. ஆ அப்படியே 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 அப்படியே.
காலில் வை, காலில் வை, முன்னாடி கொஞ்சம் நகர்ந்துக்க.
ஆ
ஆஹா
அப்படியே தான் அப்படியே அப்படியே ஏறும் பாருப்பா.
போ, காலில் நீ வாங்கி போடுப்பா. அங்கே போருப்பா, கீழே தான்ப்பா வரும், மேலே வராதுப்பா. நீ வாங்கி போடுப்பா, காலில் வச்சு போடுப்பா. வச்சு முன்னாடி வந்துருப்பா நீ.
விட்றா விட்றா. அது எல்லாம் திருடி போண்டா அப்புறம்.
ஆ போடு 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 போடு.
ஆ போடுங்க போடுங்க. அவ்வளோதான். பா
வருது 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 போடு.
போடுங்க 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 போடுங்க. சரியான கூட்டண்ணா. அவ்வளோதாண்ணா, போடணா.
கீழே தான் நீ மீன் மேலே இல்லை.
கூட்டம்
வருது வருது வருது.
போடுங்க. தண்ணியில் பக்கத்து பேசுறது இது மேலே வந்து சின்னதாக தெரியுது.
ம்
அவ்வளோதாண்ணா. இதுதானே சரியான பெரிய கழட்டிண்ணா.
சரி கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து அப்பா சென்டரில் இழுத்து வாங்கி நீ வாங்கி இழு. சென்டரில் வாங்கி இழு.
சென்டரில் புறாளி
சென்டரில் லூஸாக இருக்குது, அதை விட்டுட்டு எங்கள் சென்டர் வாங்கி
ஆ ஒரு கூட்டம் வந்தேண்ணா, கூட்டம் வருதுண்ணா, கூட்டம் வருதுண்ணா, கூட்டம் வருதுண்ணா, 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 கூட்டம் வருதுண்ணா.
சென்டர் முட்டி அப்படி ஈடா.
இங்கேருந்து வருது பாருங்க சார். சரியா
இந்த வருது வருது வருது.
இல்லை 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 ம் அப்படியே போடு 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 போடு.
சீக்கிரம் அள்ளி போடு. அவ்வளோதான்.
போடுங்க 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 போடுங்க.
சரி சரி போடுறா, சென்டர் போடுறா, சென்டர் போடுறா, சென்டர் போடுறா.
அவ்வளோதாண்ணா. அதில் நிறைய வருதுண்ணா. சூப்பர்ண்ணா.
கையில் குத்திச்சு.
இப்போ வாங்கி போடு நீ.
உன்னையாவும் கையில் வாங்கிதுண்ணா, உன்னையாவன்டா கையில் வாங்கி சொன்னா.
ஏன் எரியுது? ஆஹா எப்பா இதை நான் கால் இல்லை, நான் இதை அந்த எடுப்பா, இதை எடுப்பா,
கட்டு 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 கட்டு
ஓ
காலடா.
மேலே. ஆ அப்படியே போடு, அப்படியே போடு.
இருப்பா இருப்பா வருத்து,
ம்
இருப்பா வருத்துப்பா வருத்துப்பா.
இல்லை அப்படிதான் அப்படிதான்.
அவ்வளோதான்.
சாக்கடத்தை நட்டு வச்சுக்கடா, சாக்கடத்தை நட்டு வச்சுக்கடா,
பாரு. ஆமாம் மட்டன்.
சாக்கடத்தை நட்டு போடா, சாக்கடத்தை நட்டு போயிடா.
பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப போகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சரியான மீன் அடிச்சிட்டு இருக்கு.